இன்றைக்கி வெஜிடேபிள் குருமா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் காலிஃப்ளவர், பட்டாணி, கேரட்டு, தக்காளி, வெங்காயம், பீன்ஸு, கருவேப்பிலை. அதுக்கு வேண்டியது மசாலா, தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு. இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த காயெல்லாம் அரிஞ்சு வச்சுக்கிட்டு வெஜிடேபிள் குருமா தயார் பண்ண எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கணும். கொஞ்சம் சோம்பு. முதல்ல வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயம் செவந்ததும் காயெல்லாம் போட்டு எண்ணெயில் போட்டு வறுக்கணும். பீன்ஸு, காலிஃப்ளவர், பட்டாணி. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கணும். காயெல்லாம் வதங்கிட்டு தக்காளி போடணும். காயெல்லாம் வதங்கிட்டு தக்காளியை வதங்கிட்டு கொஞ்சம் மஞ்சள், தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு மசாலாவை இப்போ ஊற்றணும். வெஜிடேபிள் குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிடலாம். சாப்பாடு போட்டு சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிடலாம்.